அன்பு Dream Chennai நேயர்களுக்கு வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது அசோக் நகர் சிக்னல். எதற்காக போடப்பட்டுள்ளது? பொதுமக்கள் இடையூறு இல்லாமல் ஒருவர் பின் ஒருவராக தாமதம் இல்லாமல் செல்ல சிக்னல்கள் அமைக்கப்பட்டுள்ளது. இருப்பினும் பொதுமக்கள் கண்டு கொள்ளாமல் முந்தி அடித்து செல்வதால் அரசாங்கம் காவல்துறை அதிகாரிகளையும் சிக்னல்களையும் அமைத்து கட்டுப்படுத்துகிறது. இதையும் மீறி செல்வதால் தண்டிக்கப்படுகிறோம். தண்டனைக்குரிய பணமும் அரசாங்கம் வசூலிக்கப்படுகிறது. அரசாங்க விதிகளை, போக்குவரத்து விதிகளையும் மதிக்க வேண்டும். அரசாங்கம் நம்மை தண்டிக்காது, தண்டனைக்குரிய பணத்தையும் வசூலிக்காது என்பதனை தெரிவித்துக்கொண்டு அரசாங்கம் பொது சொத்து மதிக்க வேண்டும். நன்றி, வணக்கம். இது போன்ற வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ண.